என்னை பொறுத்தவரை திமுக மீது எனக்கு ஒரு சிறிய வருத்தம் இருக்கிறது.
என்ன நீங்களே திமுக மீது சிறிய வருத்தம் இருக்குன்னு சொல்றீங்க?
காரணம், இந்த கேவலமான கேடு கெட்ட அந்த புரோக்கர் இடைத்தரகர் சவுக்கு சங்கர் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் திரு ஸ்டாலின் அவர்களை கொச்சைப்படுத்தி பலமுறை பேசியிருக்கிறார். ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை ஒரு நடிகை வைத்து கூட கேவலமான முறையிலே இழிவாக பேசிய இந்த கோமாளி சவுக்கு சங்கர் பழைய திமுகவை இருந்தால் அப்பொழுதே கைகாலை உடைத்து, அதான் தலைமையை சொல்லவில்லை, உறுப்பினர்களை சொல்லுகிறேன், தக்க பாடம் புகட்டியிருப்பார்கள். இதற்கு திமுக காரணம் என்று சொல்லுகிறார். எப்படி திமுக காரணம்? முதலமைச்சர் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார், பல அமைச்சர்களை கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறார். எதற்கும் இந்த கோமாளி, இந்த கிரிமினல் சவுக்கு சங்கரிடம் ஆதாரம் இல்லை. இந்த அரசு அதற்கு நடவடிக்கை எடுத்ததா? ஏதோ வைத்து பிழப்புக்காக ஏதோ எவனோ ஒரு பேசுகிறான், அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு தமிழக முதலமைச்சருக்கு தேவையில்லை. அப்படியே நீதிமன்றத்தில் போய்கிட்டு நீங்க ஏமா அங்க புகார் மனு கொடுக்கல? இவர் உத்தமர், நல்லவர், சவுக்கு சங்கருக்கு கஞ்சா பிடிக்கிற பழக்கமே இல்ல, மருத்துவ பரிசோதனைக்கு நீதி அரசர் உத்தரவிடணும் ஒரு புகார் மனு. எத்தனை வழக்கறிஞர் அவருக்காக ஆஜராகிறாங்க? ஒரு வழக்கறிஞர் புகார் மனு கொடுக்க வேண்டியது தானே?
சரி, நீங்க அடிக்கல, அவரை வந்து யாருமே அடிக்கல, துன்புறுத்தலன்னா அவர் கையில எப்படி கட்டு வந்துச்சு, மாவு கட்டு வந்துச்சு?
கொடுத்தா அதுதான்மா சொல்றேன். சவுக்கு சங்கர் பத்திரிகையாளர் என்ற போரில் இருக்கிறான்னு சொன்னால் அந்த கேடு கட்ட சவுக்கு தானே பத்திரிகையாளரா?
அவர் ஒரு ஊடகவியலாளர் தானே.
என்ன மண்ணாங்கட்ட ஊடகவியாளர்? ஏன் சவுக்கு சங்கர் என்னை துன்புறுத்தவில்லை என்று எதற்காக நீதிமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்தார்? முதலில் அடித்தேன் என்று சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் அதற்கு பேர் நீதிமன்றத்தில் சென்ற வாரம் என்னை யாரும் துன்புறுத்தவில்லை என்று சொல்லுகிறார். இவர் தான் மிகப்பெரிய புலியாச்சு. எதற்காக இந்த இரட்டை வேடம்? இந்த ரெட்பிக்ஸ் நிறுவனத்தினுடைய பெலிக்ஸ் வெறும் அந்த ஒளிபரப்பு செய்த காணொலி பதிவிட்டதாக மட்டும் நிறுத்தியிருந்தால் அந்த ஒரு வழக்கோடு முடிந்திருக்கும். அவரும் பல பெண்களிடம் அத்துமீறி இருக்கிறார். பல பெண்கள் பிளாக்மெயில் செய்த பணத்தை வாங்கியதாக பல பெண்கள் புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் குரல் பதிவும் காணொலி வீடியோவும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
அது ஏன் யாராவது பிளான் பண்ணி பண்ணதா இருக்க கூடாது?
அது எப்படிமா நீங்க ஆணவத்துல இருமா அம்மா இருமா வர
சரி, வந்து புடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து ரிப்போர்ட் பண்றவங்க ஏன் முன்னாடியே வந்து எந்த விஷயமும் சொல்லல?
இப்பேற்பட்ட கேடு கட்ட கேவலமா பண பெண்கள் வாழ்க்கையிலே விளையாடிய பல பெண்களை பிளாக்மெயில் செய்து பணத்தை வாங்கிய இப்பேற்பட்ட கேடு கட்ட அந்த கஞ்சா சவுக்கு சங்கருக்கு தான் இந்த கேடு கட்ட கோமாளி சீமானும் ஆதரவாக பேசுகிறார். அப்பேற்பட்ட இந்த கேடு கட்ட இந்த கோமாளி சீமானும் சவுக்கு சங்கர் பெலிக்ஸும் ஒரே கோட்டையில் ஒரு மட்டைகள் தான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்களையும் ஃபெலிக்ஸ் அவர்களோட பிரச்சனையும் தொடர்ந்து ஊடகங்கள்ல ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு வழக்கும் அவர் மீது போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து நிறைய வழக்குகள் சவுக்கு சங்கர் மேல போடப்படுகிறது, நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அவங்க பர்சனல் விஷயத்தை கூட நிறைய இடத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க திமுகவோட சதிதான், திமுக தான் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுதுன்னு சொல்றாங்க. காவலர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, சிறை காவலர்கள் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை திமுக மீது எனக்கு ஒரு சிறிய வருத்தம் இருக்கிறது.
இது நீங்களே திமுக மீது சிறிய வருத்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
காரணம், இந்த கேவலமான கேடு கெட்ட அந்த புரோக்கர் இடைத்தரகர் சவுக்கு சங்கர் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் திரு ஸ்டாலின் அவர்களை கொச்சைப்படுத்தி பலமுறை பேசியிருக்கிறார், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை. அதே போன்று சின்னவர் என்கின்ற திரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பலமுறை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார், ஆதாரமற்ற குற்றச்சாட்டை. ஒரு நடிகை வைத்து கூட கேவலமான முறையிலே இழிவாக பேசிய இந்த கோமாளி சவுக்கு சங்கர். ஆனால் அப்போதே கைகாலை உடைத்து, பழைய திமுகவை இருந்தால் அப்போதே கைகாலை உடைத்து, அதான் தலைமையை சொல்லவில்லை, உறுப்பினர்களை சொல்லுகிறேன், தக்க பாடம் புகட்டியிருப்பார்கள். ஆனாலும் கூட உணர்ச்சி வசப்பட்டு ஒருவர் அடிக்கக்கூடாது, வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது என்று அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சியிலே, குறிப்பாக திமுக தலைவர் என்கின்ற அந்த காரணத்திற்காக அடிபணிந்து இருக்கக்கூடிய பாசத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள், திமுக ஆதரிக்கக்கூடிய என்னை போன்ற உணர்வாளர்கள் எல்லாம் அமைதி காத்து சென்று கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இந்த கோமாளி சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர்கள் இதற்கு திமுக காரணம் என்று சொல்லுகிறார். எப்படி திமுக காரணம்? முதலமைச்சர் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார், பல அமைச்சர்களை கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறார், பல அரசு உயர் அதிகாரிகளை கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறார். எதற்கும் இந்த கோமாளி, இந்த கிரிமினல் சவுக்கு சங்கரிடம் ஆதாரம் இல்லை. இந்த அரசு அதற்கு நடவடிக்கை எடுத்ததா? ஏதோ வைத்து பிழப்புக்காக ஏதோ எவனோ ஒரு பேசுகிறான், அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு தமிழக முதலமைச்சருக்கு தேவையில்லை. மக்கள் பணியை செய்யலாம் என்ற பாவம் அவர் ஒரு புறம் போராடி கொண்டிருக்கிறார். மத்திய அரசோடு மத்திய பாஜக எதிர்த்து இந்த மாநில கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர் ஒரு புறம் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த கோமாளி செய்த இந்த கிரிமினல் சவுக்கு சங்கர், கஞ்சா சங்கர்,
இல்ல கஞ்சா சங்கரன் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
கஞ்சா பிடிச்சா கஞ்சா சங்கர் தானேங்க, பின்ன மஞ்சா சங்கரா சொல்ல முடியும்? சொல்லுங்க நீங்களே.
அவருக்கு அந்த பழக்கமே இல்லைன்னு சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க.
அப்படின்னு எவன் சொன்னது? அப்ப நீதிமன்றத்துல போய்கிட்டு நீங்க ஏமா அங்க புகார் மனு கொடுக்கல? இவர் உத்தமர் நல்லவர், சவுக்கு சங்கருக்கு கஞ்சா பிடிக்கிற பழக்கமே இல்லை, மருத்துவ பரிசோதனைக்கு நீதி அரசர் உத்தரவிடணும் ஒரு புகார் மனு. எத்தனை வழக்கறிஞர் அவருக்காக ஆஜராகிறாங்க? ஒரு வழக்கறிஞர் புகார் மனு கொடுக்க வேண்டியது தானே?
சரி, நீங்க அடிக்கல, அவரை வந்து யாருமே அடிக்கல, துன்புறுத்தலைன்னா அவர் கையில எப்படி கட்டு வந்துச்சு, மாவு கட்டு வந்துச்சு?
கொடுத்தா அதுதான்மா சொல்றேன்.
வெளியில் இருக்கின்ற போது இந்த கோமாளி பெண் காவலர்களை பெண் என்று கூட பார்க்காமல் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். அது மட்டும் அல்ல, ஏற்கனவே ஒரு பள்ளி மாணவி ஸ்ரீமதி என்கின்ற பள்ளி மாணவி இறப்பை வைத்து எந்த அளவிற்கு அந்த பள்ளி முதலாளியிடம் பணத்தை பெற்று சவுக்கு சங்கர் கேவலப்படுத்தி அந்த பெண்ணை கொச்சைப்படுத்தி பேசுகிறார் தமிழ்நாடு அறியும். அப்போது பள்ளி மாணவியே இவ்வளவு கேவலப்படுத்தி பணத்திற்காக பேசிய அந்த கோமாளி இந்த கிரிமினல் சவுக்கு சங்கர், கஞ்சா சங்கர் அப்போது தமிழ்நாடு பெண் காவலர்கள் எப்படி பேசியிருப்பாரு நீங்களே பாருங்கள். அப்போது அவன் பேசிய அந்த பேச்சுக்களுக்கு தான் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு பற்றியோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பற்றியோ சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் பற்றியோ ஆதாரமில்லாத குற்றச்சாட்டிற்கு இன்னும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுதான் என்னுடைய வருத்தம் தான் நான் சொல்ல வரேன். அது மட்டுமல்ல, முத்துராமலிங்க தேவர் ஐயா அந்த மதுரை பக்கம் ஒரு அந்த தென் மாவட்டங்களிலே அவரையும் அவர் கடவுளாக அந்த சமுதாயத்தினர் மதிக்கிறார்கள். மற்ற நம்மை போன்றவர்கள் அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரராக சுதந்திர போராட்டத்துக்கு போராடி ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கே துணையாக நின்றவர் என்கின்ற அந்த பெருமை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அவர் மீது மதிப்பு இருக்கிறது. ஆனால் அப்பேற்பட்ட முத்துராமலிங்க தேவரை இழிவுபடுத்தி பேசிய இந்த கஞ்சா சங்கர் தான், கஞ்சா சவுக்கு சங்கர் தான். அப்போது இன்னும் பல பெண்கள் நேரடியாக மறைமுகமாக இவரால் பாதிக்கப்பட்ட, த்ரெட்டிங் செய்யப்பட்ட, பிளாக்மெயில் செய்து வாங்கிய பணத்திற்கெல்லாம் பல பெண்கள் இன்னும் புகார் மனு கொடுத்து இருக்கிறார்கள், கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ஒரு ஊடகவியாளர் பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு இது போன்று தவறுகளை செய்துவிட்டு அந்த தவறுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்தால் தமிழ்நாடு அரசு என்று காரணம் சொல்லுது எப்படி ஏற்படுகிறது? அப்போது இவரை தூண்டி விட்டவர் யார்? அதிமுக பாஜக.
இல்ல தூண்டி விட்டுதான் இதெல்லாம் பண்ணி பேசிருக்காங்க.
ஆமா, அதிமுக பாஜக தான் இந்த அரசுக்கு, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சவுக்கு சங்கர் துருப்பு சீட்டாக பயன்படுத்தி அந்த சவுக்கு சங்கர் தேவையான உதவிகளை, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து பேச வைத்து அழகு பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் தான். இப்போது சிறையில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருப்பதோ அதே அதிமுக கட்சியினர் தான். அவருடைய வழக்கறிஞர் சார்ந்த கூட்டமைப்பு தானே ஒழிய வேறு யார் இருக்கிறார்கள்?
சரி,
அப்ப சவுக்கு சங்கர் பேசிய சவுக்கு சங்கர் ஒரு யோக்கியமானவன் என்று சொன்னால் இதே சென்னையில பல ஆயிரம் பல நூறு பத்திரிகையாளர் சங்கங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, சவுக்கு சங்கர் அந்த பத்திரிகையாளர் என்ற போரில் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த கேடு கட்ட சவுக்கு சங்கர் பத்திரிகையாளரா?
அவர் ஒரு ஊடகவியலாளர் தானே.
என்ன மண்ணாங்கட்ட ஊடகவியாளர்? ஒரு அரசு தரவுகளை திருடி விட்டு விட்டார் என்பதற்காக சிறையில் அடித்த கோமாளி தானே சவுக்கு சங்கர். அப்போது பத்திரிகையாளர் மன்றத்தில் இணைந்து தவறாக பொய்யான ஒரு நபரை அந்த பத்திரிகையாளர் சங்கம், சென்னை பத்திரிகையாளர் சங்கம் உயர்த்தி விட்டதாக காலையிலிருந்து தகவல் வருகிறது. அது தமிழ்நாடு அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்க போவதாக ஒரு தகவல் வருகிறது. ஆக நான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை குறை சொல்ல விரும்பவில்லை, ஆனால் அப்படி பேசுகிறார்கள். அப்போது இவர் என்ன மண்ணாங்கட்ட ஊடகவியாளர்? ஆகவே இவர் ஊடகவியாளர் தகுதியில்லாத நபர் என்பதற்காகத்தான் அதே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்த்தே சொல்லுகிறேன். இதுவரை யாராவது இந்த கைது நடவடிக்கைகளை இந்த முறை கைது செய்த போது ஒரு சவுக்கு சங்கருக்கு ஆதரவு ஒரு பத்திரிகையாளர் இதுவரைக்கும் ஆதரவாக பேசி இருக்கிறார்களா? இல்லையே.
ஆகவே பத்திரிகையாளருக்கு நன்றாக தெரிகிறது, ஏற்கனவே இருந்த அந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த சவுக்கு சங்கர் மிகப்பெரிய தீங்கு விளைவித்திருக்கிறார், மிகப்பெரிய பொய்யும் பொருட்டு பேசியிருக்கிறார் என்று அனைவருக்கும் தெரிந்ததன் காரணமாகத்தான் சவுக்கு சங்கருக்கு பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து எவரும் ஆதரவாக பேசவில்லை.
சரி சார், அவங்க பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து யாருமே ஆதரவா பேசல. ஏன்னா அவர் மேல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு வழக்குகள் இருக்கு, அவர் தப்பா பேசியிருக்கிறாரு அப்படிங்கறனால அவருக்கு யாருமே ஆதரவு. சிறையில இருக்க சிறை காவலர்களை அவங்க தப்பா போர்ட்ரேட் பண்றாங்க, அடிச்சுட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்க, எங்க துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அட்வொகேட் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாரு.
இல்ல, வழக்கறிஞர்கள் சொல்லலாம்
உள்ளவே வச்சு அடிச்சு கொலை பண்ற அளவுக்கு பண்றாங்க.
அம்மா, வழக்கறிஞர்கள் எவ்வளவு வேண்டுமெல்லாம் சொல்லலாம். அதாவது வெளியில் இருந்த போதே பெண் காவலர்கள் மீது அபானமாக பை சொன்ன இந்த கஞ்சா சங்கர், சவுக்கு சங்கர் சிறைக்குள் சென்று அப்ப எத்தனை பொய்களை பேசியிருப்பார். ஆகவே அவராக கீழே விழுந்திருக்கலாம், இல்ல கையை கொண்டு போய் அவரே மோதி இருக்கலாம். சரி, இது உண்மை என்று சொன்னால் ஏன் சவுக்கு சங்கர் என்னை துன்புறுத்தவில்லை என்று எதற்காக நீதிமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்தார்? முதலில் அடித்தேன் என்று சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் அதற்கு பேர் நீதிமன்றத்தில் சென்ற வாரம் என்னை யாரும் துன்புறுத்தவில்லை என்று சொல்லுகிறார். இவர் தான் மிகப்பெரிய புலியாச்சு. எதற்காக இந்த இரட்டை வேடம், இந்த இரட்டை நாக்கு எதற்காக மாறி மாறி பேசி
சிறையிலையும் வந்து சவுக்கு சங்கர் ரெட்டை வேடம் போடுறாருன்னு சொல்றீங்களா?
சவுக்கு சங்கர் பொய்யும் பொருட்டும் பேசி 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 யாராவது ஒருவருக்கு ஆதரவாக ஒருவருக்கு எதிராக பேசி பணத்தை கறந்ததின் காரணமாக, பணத்தை பெற்றதின் காரணமாக ஆகவே அவர் கிரிமினல் நபராக மாறிவிட்டார் என்பதற்காக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. ஒருபோது நீங்கள் சொல்லுவது போன்று தமிழ்நாடு அரசுக்கும் இதற்கு சம்பந்தமே இல்லை.
தமிழ்நாடு அரசையும் முதல்வர் அவர்களையும் முதல்வர் ஃபேமிலியையும் வச்சு இது வந்து திமுகவோட திட்டம் தான். ஈவன் அந்த ஆக்சிடென்ட் ஆனது கூட திமுகவோட திட்டம் தான். அவரை புடிச்சிட்டு போனது இங்க இருந்து தேனியில புடிச்சு கோயம்புத்தூர்ல கொண்டு போய் விட்டுருக்காங்க, இதுவும் திமுகவோட திட்டம் தான்.
அம்மா
மேலும் மேலும் போடப்படும் வழக்குகள் அனைத்துமே திமுகவோட திட்டம் தான். ஏன் சொல்றாங்க?
அம்மா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. சவுக்கு சங்கர் அந்த கஞ்சா சங்கரை யார் உயர்த்தி பிடிக்கிறார்கள்? எதிர்கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாஜக, அதிமுகவினர். அப்போது அவர்கள் திமுக அரசை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் சவுக்கு சங்கர் உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதே சவுக்கு சங்கர் செய்திருக்கிறார். அப்போது இந்த சவுக்கு சங்கர் அப்போ தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்களும் கொச்சைப்படுத்ததானே பேசுவார். அப்போது எதிர் திமுக அரசு தானே காரணம் என்று எதிர்கட்சி கூக்குரல் எழுப்புவார்கள் தான். இப்பேற்பட்ட கேடு கெட்ட கேவலமான பண பெண்கள் வாழ்க்கையிலே விளையாடிய பல பெண்களை பிளாக்மெயில் செய்து பணத்தை வாங்கிய இப்பேற்பட்ட கேடு கெட்ட அந்த கஞ்சா சவுக்கு சங்கருக்கு தான் இந்த கேடு கெட்ட கோமாளி சீமான ஆதரவாக பேசுகிறார். இதுதான் இந்த சீமானுடைய மனநிலை. அப்ப சீமான் ஒப்புக்கொள்கிறாரா?
ஆதரவா பேசிட்டாரு. நீங்க பெண் காவலரை தப்பா பேசினதுக்கு வழக்கு போட்டது சரி, அவர் கஞ்சாவை
எப்படிங்க இந்த ஏதோ இந்த இந்த கோமாளி அண்ணாமலை சொன்னாரு, பல்லு படாத மாதிரியா? அந்த வார்த்தை தவறுமா? பேசுறதுக்கு என்ன அந்த நிர்பந்தம் தள்ளப்படுறாங்க.
சப்போர்ட் எல்லாம் பண்ணல, அவர் சப்போர்ட் பண்ணல, சரின்னு தான் சொல்லியிருக்கிறாரு.
இங்க பாருங்க, எங்க ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அது போனதான் அந்த சீமானுடைய பேச்சு. ஒரு வன்மையா கண்டிச்சாரு இல்லையே? பூசி முழுவ மெதுவா தம்பி அதை பேசியிருக்க கூடாது, அதை கேடு கட்ட கோமாளி, நீ வைக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திலே அந்த பாவம் பெண் காவலர் தானே அங்க பாதுகாப்புல நிக்கிறாங்க. seeman வைக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கும் பெண் காவலர் தானே இரவு பகல பாதுகாப்புல நிக்கிறாங்க. அது என்ன அந்த மெதுவா தம்பி அப்படி பேசியிருக்க கூட யார்? இதெல்லாம் சீமான அதே கூட்டில் உரிய மட்டைகள் தான். seeman பெண்களுக்கு மரியாதை கொடுத்த நபர் இல்லை, சவுக்கு சங்கர் பெண்களுக்கு மரியாதை கொடுத்த நபர் இல்லை. இந்த கேட்டுக்கிட்ட பெலிக்ஸ் சவுக்கு சங்கரோடு சேர்ந்து கொண்டு அவரும் பல லீலைகளை செய்ததாக தரவுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மூவர் கூட்டணி எப்படி இருக்குது பாருங்க, seeman, சவுக்கு சங்கர், பெலிக்ஸ்.
இதுக்கு இதுல கொண்டு வந்து seeman எதுக்கு சேர்க்கிறீங்க? சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸ் அப்படித்தானே போயிட்டு.
தமிழகத்தில் எந்த தீங்கு நடந்தாலும் சீமானை கொண்டு போய் சேர்ப்பது தவறு. ஏனென்றால் இதுதான் சீமானுடைய அஜெண்டா. seeman இல்லாமல் ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அரசியல்.
ஃபெலிக்ஸ் வாங்க, ஃபெலிக்ஸ் அவர்களோட ஊர்ல இருக்க தோட்டத்துல எல்லாம் போய் வந்துட்டு சோதனை பண்ணியிருக்காங்க. நிறைய ஆவணங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கும் நிறைய போலீஸ் போயிட்டு நிறைய ஆவணங்கள் எடுத்துட்டு.
அம்மா, அதாவது இந்த ரெட்பிக்ஸ் நிறுவனத்தினுடைய பெலிக்ஸ் வெறும் அந்த ஒளிபரப்பு செய்த காணொலி பதிவிட்டதாக மட்டும் நிறுத்தியிருந்தால் அந்த ஒரு வழக்கோடு முடிந்திருக்கும். அவரும் பல பெண்களிடம் அத்துமீறி இருக்கிறார். பல பெண்கள் பிளாக்மெயில் செய்த பணத்தை வாங்கியதாக பல பெண்கள் புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் குரல் பதிவும் காணொலி வீடியோவும் வெளியிட்டிருக்கிறார். அப்போது இந்த சவுக்கு சங்கரும்
அது ஏன் யாராவது பிளான் பண்ணி பண்ணதா இருக்க கூடாது?
அது எப்படிமா நீங்க ஆணவத்துல இருமா அம்மா இருமா வர
சரி, வந்து புடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து ரிப்போர்ட் பண்றவங்க ஏன் முன்னாடியே வந்து எந்த விஷயமும் சொல்லல?
அம்மா, அவங்களுக்கு ஒரு ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற போதுதான் தைரியம் வருமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப தமிழ்நாட்டு பெண்கள் என்ன இது போன தவறான பொய்யும் பொருட்டு பேச வராங்க சொல்ல வரீங்களா? நீங்க இந்த seeman போல கோமாளி பேசக்கூடிய பேச்சுக்கு ஆதரிக்கிறீங்களா? அப்ப தமிழ்நாடு பெண்கள் உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா? பொய்யும் புகரும் பொய்யும் பொருட்டு சும்மா யாருமெல்லாம் அவங்களை புகார் கொடுத்துட்டு போயிடுவாங்களா? நீங்க சொல்லுங்கம்மா. அந்த தவறு ஒருபோதும் தமிழ்நாட்டுடைய பெண்கள் மானம் போனாலும் பரவாயில்லை, பணத்திற்காக ஒரு மீது சேட்டு வர பூச வேண்டும் என்று சொன்னால் அது போன்று எவரும் செய்ய மாட்டார். ஏதோ ஒன்றும் இரண்டும் அங்கொன்று இங்கொன்று விவரம் தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாத பெண்கள் அந்த தவறை செய்திருக்க வாய்ப்பில் இருக்குமோ ஒழிய நிதானமாக நிறுத்தி நிதானமாக செயல்படக்கூடிய யோசிக்கக்கூடிய எந்த தாய்மார்களும் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். ஆகவே அப்பேற்பட்ட இந்த கேடுகட்ட இந்த கோமாளி சீமானும் சவுக்கு சங்கர பெலிக்ஸும் ஒரே கோட்டையில் ஒரு மட்டைகள் தான்.
சரி, தொடர்ந்து இந்த விஷயம் எங்க போய் முடியும்? இதற்கு
நிச்சயமாக இன்னும் பல புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. பல பெண்கள் கொடுத்திருக்கிறார். அது கருப்பு பணத்தை எங்கெல்லாம் பதுக்கி வைத்திருக்கிறார், யாரோட கொடுத்து வைத்திருக்கிறார் சவுக்கு சங்கர், மேலும் யாரெல்லாம் மிரட்டி பணத்தை வாங்கியிருக்கிறார், அத்தனை தரவுகளையும் தமிழ்நாடு காவல்துறை தள்ள தெளிவாக அலசி ஆராய்ந்து தரவுகளை கையில் வைத்திருக்கிறது. ஆக பெலிக்ஸ் சவுக்கு சங்கர் மீது இன்னும் பல வழக்குகள் பாயலாம். அதற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. செய்த தவறுக்கு தமிழ்நாடு காவல்துறை செம்மன பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத கோமாளிகள் தான் அதிமுக போன்ற பாஜக போன்றவர்கள் தான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசை இழிவாக பேசுகிறார். இது ஒரு படி ஏற்புடையதல்ல. தமிழ்நாடு அரசை இவருக்கு குறை சொல்லி பேசுகிறார், இழிவுபடுத்தி பேசுகிறார், தகாத வார்த்தைகளை பேசுகிறார், குறிப்பாக ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்கிறார். அதற்கே இன்னும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்களுக்கு பொண்ணுடைய வருத்தம், குமுறல்கள். அதற்கே எடுக்காதவர்களை பற்றி இவர்கள் இது போன்ற தமிழ் அரசு இழுத்து பேசுவது சரியா சவுக்கு சங்கர் விவகாரத்திலே? ஆகிய சவுக்கு சங்கர், பெலிக்ஸ் எல்லாம் இன்னும் பல வழக்கில் சந்திப்பார்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.